தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சி வந்தது, அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சி வந்தது, அதுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சி வந்தது. எல்லா ஆட்சியிலையுமே இதானே நடைமுறையாக இருந்தது. கவர்னர் பேச்சுக்கு முன்னாடி விஷயம் எடுக்கணுன்றதை வந்து யார் தீர்மானிக்கணும்? மாநில அரசு தீர்மானிக்கணும். அதை கவர்னர் எப்படி தீர்மானிக்க முடியும்?
அரசியல் எதிரியை அவர் எதிர்க்கிறாரு, கொள்கை எதிரி தரப்புல இருந்து வரக்கூடிய கருத்தை அவர் பிரதிபலிக்கிறாரு.
விஜய்க்கெல்லாம் ஒன்றும் அரசியல்லாம் பெரிய அளவுக்கு தெரியாது. அதுவும் கவர்னர் இஷ்யூவையும் பிஜேபி இஷ்யூலாம் ஒன்றுமே தெரியாது அவருக்கு. அவன் செல்லு சம்பவத்தன்னைக்கு ஏரோப்ளேன் மூட்ல இருக்குதுன்றதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த செல்லுக்குள்ள என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. செல்லுக்குள்ள ஒரு தனி ஃபோல்டர் வச்சு இவன் இந்த ஆபாச வீடியோக்கள் எல்லாத்தையுமே ஃபைல் போட்டு வச்சிருக்கான்றது கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரி யார் அந்த சாருன்ற மாதிரி இந்த சம்பவத்தோட ரிலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இவன் வந்து அந்த செக்ஷுவல் கொடுமைகளை வந்து ஏதோ குரூப்பா பண்ணல. ADMK IT wing வந்து அதை கொண்டு போகுது. அதை அண்ணாமலை வந்து பாராட்டுறார். ஒரு மாநில கட்சி தலைவர் வந்து இன்னொரு கட்சியுடைய ஐடி விங்கை பாராட்டக்கூடிய சம்பவமும் அங்கதான் நடந்தது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் மரபாக நாம் பின்பற்றக்கூடிய விஷயம், ஒவ்வொரு ஆண்டினுடைய தொடக்கத்திலையும் ஆளுநர் உரையோடு அந்த கூட்டத்தொடர் தொடங்கும். ஆளுநர் வந்து தமிழ்நாடு அரசால் தயாரிக்கப்பட்ட அந்த உரையை வந்து வாசிப்பார். அதுக்கு முன்னாடி அதற்கு ஒப்புதெல்லாம் வாங்கப்படும். இன்னைக்கு கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக இந்த உரையை வாசிப்பதில் ஆளுநர்கிட்ட ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா இந்த ஆண்டும் வந்து உரையை புறக்கணித்து விட்டு அவர் வந்து வெளியே போறாரு. அதற்கு ஒரு காரணம் சொல்றாரு, ஆஹ் தேசிய கீதத்தை வந்து அவமதிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தை அவர் சொல்றாரு. இப்போ இது ஒரு விஷயம், இது நடந்த விஷயம் இது. ஆனா இதை பற்றி விமர்சனம் சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா பாஜகவோட ஆதரவாளர்கள், அதனுடைய தொடர்ச்சியா தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு தமிழ்நாடு அரசிற்கு எதிராக சட்டம் ஒழுங்கு தொடர்பாக மிகப்பெரிய குற்றச்சாட்டு விமர்சனம் வைக்கப்பட்டு வருது. இப்படிப்பட்ட சமயத்துல ஆளுநர் விஷயம் அப்படின்றது ஒண்ணு வரும்பொழுது அதை அப்படியே டைவர்ட் பண்றாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்ற மாதிரி பாஜக ஆதரவாளர்கள் சொல்றாங்க. விஜயும் அதே போன்ற பொருள்படக்கூடிய வகையில ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
கவர்னர் வந்து இன்னைக்கு சொன்னது வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு முன்னாடி தேசிய கீதம் வந்து பாடணும், கவர்னருடைய உரையின் தொடக்கத்திலும் இறுதியிலும் தேசிய கீதம் பாடணும் அப்படின்னு. ஆக்சுவலாக அவர் வந்து இதை பற்றி பேசுகிறவங்க எல்லாமே வந்து ஜெயலலிதாவை அவமதிக்கிறாங்க. ஜெயலலிதாவை வந்து மு- முற்றிலும் அவமதிக்கிறாங்க. ஜெயலலிதா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பீஷ்ம நாராயண் சிங் கவர்னராக இருக்கும் பொழுது tamil thai valthu முதல்ல, தேசிய கீதம் அப்புறம் அப்படின்ற ட்ரெடிஷனை கொண்டு வந்தது ஜெயலலிதா தான். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை எதிர்க்கல. இன்னைக்கு அண்ணாமலை கூட அவரோட சமூக வலைத்தள பதிவுல என்ன சொல்றாருன்னா, தொண்ணூத்தொன்னுக்கு முன்னாடி வந்து தேசிய கீதம் தான் இருந்தது, தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ஜெயலலிதா வந்து அதை அமெண்ட் பண்ணுறாங்க, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்றது இல்லை, தேசிய கீதத்தை தான் ஃபாலோ பண்ணோம், முன்னாடி வந்து தான் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு. சரி, இதை பற்றிலாம் முடிவெடுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா மாநில அரசுக்கு தான் அதிகாரம். தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சி வந்தது, அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சி வந்தது, அதுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சி வந்தது. எல்லா ஆட்சியிலையுமே இதானே நடைமுறையாக இருந்தது கவர்னர் பேச்சுக்கு முன்னாடி. அப்போது அதை மீறி ஒரு விஷயம் எடுக்கணுன்றதை வந்து யார் தீர்மானிக்கணும்? மாநில அரசு தீர்மானிக்கணும். அதை கவர்னர் எப்படி தீர்மானிக்க முடியும்? இன்னொரு கொஸ்டின் நீங்கள் சொன்னது வந்து திமுக அரசு வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில வந்து தடுமாறுது, அதனால ஆளுநரை வச்சு டைவர்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. விஜய் பிஜேபிக்காரங்கெல்லாம் சொல்றாங்கன்னு. ஆளுநர் தானுங்க பிரச்சனைக்கு காரணம். அண்ணா பல்கலைக்கழக வேந்தர் யாரு? ஆளுநர். அங்க பதிவாளர் இல்லை, ரெஜிஸ்ட்ரார் இல்லை, அதுக்கு காரணம் யாரு? ஆளுநர். பல மாதங்களாக அங்க வந்து பட்டமளிப்பு விழா கூட நடத்த முடியாம கவர்னர் அங்க போகாம இருக்கிறதுக்கு காரணம் யாரு? ஆளுநர். ஒட்டுமொத்த செக்யூரிட்டி இன்சார்ஜ் யாரு? ஆளுநர். அங்க நடக்க வேண்டிய இன்சிடென்ட் என்ன, அதுக்கு காரணம் யாரு? ஆளுநர். எல்லாத்துக்குமே காரணம் ஆளுநர் தானே. அதே ஆளுநரை வச்சு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட இஷ்யூவை வந்து திமுக டைவர்ட் பண்ணுமா? அதை வந்து அந்த ஆளுநர் ஒத்துப்பாரா? சரிங்களா? ஆளுநர் ரவி மேல பாஜகவினர் வைக்கிற விமர்சனமே, இவரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது, இவர் தனியா ஒரு பாலிடிக்ஸ் பண்றாரு, இவர் கவர்னரா செயல்பட மாட்டாரு, இவர் வேற மாதிரி செயல்படுறாரு, அதனால இவரை வந்து மாத்தணும் அப்படின்றதுதான் தமிழ்நாடு பாஜகவினர் எல்லாரும் போய் ஒட்டுமொத்தமா அண்ணாமலையை மாத்தணுன்றது இல்லை டிமாண்டு, முதல்ல கவர்னரை மாத்தணுன்றது தான் டிமாண்டு. ஏன்னா அவரோட அண்ணாமலையுடைய டேர்ம் வந்து இப்பதான் முடிய போகுது. இப்போ தேர்தல் நடக்கும் போது மாநில தலைவர் தேர்ந்தெடு, புதிய மாநில தலைவர் யார், அண்ணாமலையா இல்லை வேற யாராவது தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தலை வந்து நடத்த போறாங்க. இதா அதுக்கான தேர்தல் நடத்துகிற அமைச்சரே கிஷன் ரெட்டி, அவரே இன்னும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரல இன்னும். இது அண்ணாமலைக்கான விஷயம். கவர்னர் வந்து டேர்ம் முடிஞ்சு போச்சு. அவர் வந்து at the behest of the Supreme Court of India and at the behest of the President of India அவர் வந்து அந்த பதவியில நீடிச்சுக்கிட்டு போறாரு, அவ்வளோதான்.
அவர் வந்து எக்ஸ்டென்ஷன் தான் எக்ஸ்டென்ஷனாக தான் இருக்கு. அவருடைய பதவி காலம் என்பது கிட்டத்தட்ட முடிந்து விட்டது அப்படின்றது தான் கவர்னர் மாளிகையிலேருந்து கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட். ஸோ இந்த சூழ்நிலையில சட்டம் ஒழுங்குக்காக கவர்னர் எப்படி வர முடியும்? அபத்தமான வாதமா இல்லை?
என்னுடைய டவுட் தான். இப்போ பாஜகவினர் ஒரு கருத்தை சொல்றாங்க, அதே கருத்து அப்படின்றது விஜய் தரப்புல இருந்தும் வர்றது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
விஜய்க்கு ஃபீட் பண்றவங்க வந்து அந்த மாதிரி ஃபீட் பண்ணியிருப்பாங்க. விஜய்க்கெல்லாம் ஒன்றும் அரசியல்லாம் பெரிய அளவுக்கு தெரியாது. அதுவும் கவர்னர் இஷ்யூவையும் பிஜேபி இஷ்யூலாம் ஒன்றுமே தெரியாது அவருக்கு. ரைட்டா? அவருக்கு வந்து ஃபீட் பண்றாங்க. அவருக்கு தெரிஞ்சது பாசிசமா பாயாசமா தான் தெரியும். அது டைலாக், அது அவ்வளோதான் தெரியும். அவருக்கு ஃபீட் பண்ணக்கூடிய ஆட்களை அந்த மாதிரி ஃபீட் பண்றாங்க, அதை அவர் ரெப்ளிகேட் பண்றாரு, அவ்வளோதான். தி மொத்தத்தில் வந்து திமுக எதிரி, திமுக வந்து இது பண்ணோம் அப்படின்றதுக்காக எனக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் இல்லை.
அரசியல் எதிரியே அவர் எதிர்க்கிறாரு, கொள்கை எதிரி தரப்புல இருந்து வரக்கூடிய கருத்தை அவர் பிரதிபலிக்கிறாரே.
ஆமா, அது எந்த எதிரியோ, கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி, எனக்கு அது புரியவே இல்லை. முப்பத்தஞ்சு வருஷம் பத்திரிகையாளர், எனக்கு கொள்கை எதிரி யாரு அரசியல் எதிரி யாரு எனக்கு தெரியல. அரசியல்ன்றது ஒரு கொள்கை அடிப்படையில் இருக்கிறது தானே அரசியல், அப்படிதானே நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். அப்போ அரசியல் எதிரி கொள்கை எதிரின்ற ஒரு ரெண்டு வேற வேறலாம் பார்க்க முடியாது. ஸோ அவருக்கு ஃபீட் பண்றவங்க சொல்லி கொடுக்கறத அவர் சொல்றாரு, அவ்வளோதான். இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதாவது அதிமுக பாஜகவோடு சேர முயல்கிறது என்கிற ஒரு கருத்தோட்டம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அண்ணாமலை மாற்றத்துக்கு கூட அதுதான் காரணம் அப்படின்னு தான் செய்திகள். அதுக்கு நேர்மாறா பிஜேபியும் DMK வும் ஒரு கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள். அந்த கள்ள உறவின் அடிப்படையில் தான் இது நடக்கிறது. ஆளுநர் போடக்கூடிய டிராமா என்பது கள்ள உறவு அப்படின்னு. அப்போ யார் வந்து அந்த மாதிரி ஒரு ஆளுநரை வந்து பயன்படுத்துவாங்க? இவரு ஆல்ரெடி மாநில அரசுக்கு எதிராக தான் இருக்காரு. இவரை வந்து பயன்படுத்தி அவங்க அர ஆளுங்கட்சி வந்து அரசியல் பண்ணுன்ற நோக்கம் இருக்கு. அங்க அதுக்கான சப்ஸ்டன்ஸே இல்லை.
சரி, இது எதன் அடிப்படையில இது சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துல நடைபெற்ற அந்த விவகாரம், அதுல வந்து கைது செய்யப்பட்ட ஒரு நபர், அதை தாண்டி இன்னொருவர் இருக்கின்றார். இதை வந்து அதிமுக தொடக்கத்திலிருந்தே இதை கருத்தை முன் வச்சுட்டு வராங்க. இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் கூட, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளும் கூட அப்படிப்பட்ட ஒரு நபர் இருக்கின்றாரா, இதை பற்றி விரிவான விசாரணை தேவை அப்படின்ற ஒரு கேள்வியை அவங்க, ஒரு சந்தேகத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவன் வந்து எதுலேயுமே வந்து கொஞ்சம் விரிவாக பேசணும்னு ஆசைப்படுவார். இப்போ அவருடைய கட்சியில தானே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் இருந்து திமுகவுக்கு எதிராக பெரிய விமர்சனங்களை முன் வச்சார். கூடவே வன்னி அரசு வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு வேணும் அப்படின்னு ஒரு விவாதபூர்வமான ஒரு இஷ்யூவை முன் வச்சார். இப்போ அந்த கட்சி ஃபுல்லாகவே வந்து திமுக அரசுக்கு எதிராக பேசுறது தான் கரெக்டு அப்படின்ற ஒரு மனநிலை என்பது அங்கே நிகழுது. நான் இன்னொரு ஆங்கிளில் அதை பார்க்குறேன். இப்போது பேஸ்கெட் பால் விளையாடுறவங்க பாலை வந்து தங்களுக்குள்ள தான் பாஸ் பண்ணுவாங்க. எதிரி கையில யாராவது பாஸ் பண்ணுவாங்களா? பாஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா? தங்களுக்குள்ள பாஸ் பண்ணிட்டு எதிரியோட கூண்டில் போய் போடுவாங்க, அது எதிரியோட கூடையில போய் போடுவாங்க. அதுக்கு பேர் தான் கூடைப்பந்து. இப்போ திமுகவும் விசிகாவும் எதிரிகள் அல்ல, தோழமை கட்சிகள். அப்போ இந்த பிரச்சனை பற்றி முதல்வர் வந்து விரிவா பேசாம இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் பதில் கொடுக்காம இருக்காரு. முதல்வர் பதில் சொல்லல, உதயநிதி பதில் சொல்லல அப்படின்றதான பிரச்சனை. யார் அந்த சார் அப்படின்றது, யார் அந்த சார் சம்பந்தமா அந்த பெண்ணே ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, சிறப்பு புலனாய்வு குழு முன்னாடி ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டாங்கன்னு ஒரு செய்தியை வந்து ஒரு டிவி வந்து பரப்பிக்கிட்டே இருந்தது,
இரண்டாவது முறை விசாரணை அதிகாரிகள் முன்னாடியே அது இரண்டாவது முறை உறுதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்து
தகவல் வந்தது, ஒரு சார் இருக்காரு அப்படின்னு. அப்போ கமிஷனர் அருணோட கன்டென்ஷன்னா அவர் என்ன சொல்றாரு, அவன் வந்து உள்ள போகும்போதே ஏரோப்ளேன் மோட்ல போட்டுட்டு தான் வீடியோ எடுக்கிறான், வீடியோ ரெக்கார்ட் ஆகுது, ஏரோப்ளேன் மோட்ல தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகுது.
அதுவே விமர்சனத்துக்குள்ளானது. விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி வந்து கமிஷனர் இப்படி சொன்னாருன்னு நீதிமன்றம் கூட அதை சுட்டி காட்டியது.
விசாரணை நீதிமன்றம் வந்து சுட்டி காட்டினதா பல பத்திரிகை அறிவுஜீவிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நீதிமன்றம் ஒன்றும் அவர் அந்த விஷயத்தில் சுட்டி காட்டவே இல்லை. ஒருவர் குற்றவாளின்னா நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்?
அதனுடைய சாராம்சம் அதுதானே.
இல்ல இல்ல, அவன் வந்து ஏரோப்ளேன் மோட்ல போய் போட்டு போய் எடுக்கிறான். அப்போ வந்து ஒரு சார் வருவாரு, ஒரு சார் கிட்ட பேசுற மாதிரி சொல்றாங்க. அந்த சார் வருவார், அந்த சாருக்கும் நீ இணங்கணும் ரைட்டா அப்படின்னு அவன் பேசினதா சொல்றாங்க. அப்போ கமிஷனரோட கன்டென்ஷன் என்னன்னா அது மாதிரி ஒரு சார் இல்லை ரைட்டா. இன்னைக்கு பேசுறவங்க எல்லாமே ஸ்ரீமதி இஷ்யூல திமுக அரசுக்கு எதிராக ஸ்ரீமதியோடைய ஸ்ரீமதி விஷயத்துல போலீஸ் செயல்படலன்னு நம்ம எல்லாரும் உயிரை கொடுத்து விமர்சனம் பண்ணும்பொழுது இந்த மணி மாதிரி ஆட்கள்லாம் உட்காந்து மணி சவுக்கு இவங்கெல்லாம் வந்து ஸ்ரீமதி இஷ்யூல வந்து சவுக்கு அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசும்போது இவங்கெல்லாம் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான் ரைட்டா. ஒரு பொண்ணுக்கான நீதியை கேட்கல. இன்னைக்கு மருது அழகுராஜ் கேட்கிறாருல, யார் அந்த சாருன்னு கேட்குறீங்களே, கொடநாடுல வந்து சிசிடிவி ஆஃப் பண்ணது யாரு, எந்த சாரு? கரண்ட் கட் பண்ணது எந்த சாரு? போலீஸை வாபஸ் பெற்றது எந்த சாரு? இந்த மாதிரி நிறைய சாரு இருக்கு. பொள்ளாச்சியில வரும்பொழுது ஒரு விஐபியுடைய மகனை அதுல சம்பந்தப்பட்டு அதிமுகவுடைய விஐபி மகன் அவன், அவனுக்கு கல்யாணம் இப்ப பெங்களூர்ல நடக்க போகுது, ரகசியமா நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு கல்யாணத்தை. அந்த மாதிரி சாரு கேள்விகள் வந்து நிறைய இன்னைக்கு இப்போ எடப்பாடி வந்து பதறாரு, தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு பெண் குழந்தைகளை பெற்ற தாய்மார்களும் பதறுகிறார்கள்ன்றாங்களே, இப்போ பொள்ளாச்சியில பதறலையா? அப்போ பொள்ளாச்சியில உண்மை குற்றவாளியை சொன்னது நக்கீரன் தான். ஸ்ரீமதி விஷயத்துல திமுக அரசுக்கு எதிராக, திமுக போலீஸுக்கு எதிராக பல உண்மைகளை ஸ்ரீமதி விஷயத்துல சொன்னது நம்ம தான். நம்ம எப்பவுமே விக்டிம் சைட்ல தான் இருப்போம் ரைட்டா.
என்றைக்குமே வந்து நம்ம வந்து அக்ரஸார் சைடில் நிற்கவே மாட்டோம். அப்போது யார் இந்த சாருன்ற கேள்விக்கு பதில் வந்து அந்த மாதிரி ஒரு சாரே கிடையாது, இவன் பொய் சொன்னா, இவன் ஒரு கிரைம் அக்யூஸ்டு, லாண்ட் ஆர்டர் அக்யூஸ்ட்னா கூட நம்பலாம், டேய் வாடா போடா அடிச்சிருவான் பிடிச்சிருவான்னா கூட நம்பலாம். இவன் பக்கா கிரைம் அக்யூஸ்டு. இப்போ இந்த கிரிமினல் வழக்குகள் தான் இவன் மேலே அதிகம். மூணு முறை கூண்டாஸ் போட்டிருக்காங்க, இப்போ ஒரு கூண்டாஸ் போட்டிருக்காங்க, ரைட்டா? நாலாவது முறை அவன் மேலே கூண்டாஸ் பாயுது. ஸோ இது கிரிமினல் அக்யூஸ்டு வந்து சொல்லக்கூடிய சம்பவ தளத்துல சொல்லக்கூடிய ஒரு பொய். அப்பதான் கமிஷனர் சொல்றாரு, ஏரோப்ளேன் மோட்ல போட்டுக்கிட்டு எப்படி அவன் பேச முடியும்? ஏரோப்ளேன் மோட்ல போட்டா நீங்க பேச முடியுமா? செல்லுல பேச முடியாது. அப்போ அவன் அவன் செல்லு சம்பவத்தன்னைக்கு ஏரோப்ளேன் மோட்ல இருக்குதுன்றதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த செல்லுக்குள்ள என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. செல்லுக்குள்ள ஒரு தனி ஃபோல்டர் வச்சு இவன் இந்த ஆபாச வீடியோக்கள் எல்லாத்தையுமே ஃபைல் போட்டு வச்சிருக்கான்றது கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கான ஆக்சஸை கண்டுபிடிக்கிறாங்க. ரெக்கவரி சாஃப்ட்வேர் போடுறாங்க. எல்லாத்தையும் போட்டு தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஏரோப்ளேன் மோட்ல அந்த ஃபோன் இருந்தது அப்படின்றத வந்து கமிஷனர் சொல்றதுல என்ன தப்பு? சம்பவம் நடக்குது, கத்தியால எப்படி குத்துனான்றது வரைக்கும் வரும் இல்லையா? அவன் இடது கை பழக்கம் உள்ளவன் என்பதால் வலதுபுறத்தில் குத்தினான் அப்படின்னு கூட வரும் இல்லையா கிரைம் சீன்ல. ஸோ அதை வந்து கிரைம் சீனை டிஸ்கிரைப் பண்றது ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ரைட் இருக்கு, ரைட்டா? அவர் எப்படி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க உய நீதிமன்றத்தில். அந்த அது இந்த கேள்வியெல்லாம் செல்லாது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போட்டாங்க, ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அந்த டீம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அந்த டீம் கிட்ட அந்த மாணவி சொன்னதா ஒரு தகவல் போச்சு. அந்த
அதான் இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. இப்போ பொதுவாக வந்து காவல்துறை தரப்புல இருந்து சில விஷயங்கள் கசிய விடப்படும் ஊடகங்களுக்கு. ஒரு மூத்த பத்திரிகையாளராக உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த தகவல் அப்படின்றது அந்த காவல்துறைக்கு சார்பாக, அரசுக்கு சார்பாக, அது பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா காவல்துறைக்கு சார்பாகவும் அரசுக்கு சார்பாகவும் இருக்கும்ன்ற வகையில காவல்துறையை தெரிஞ்சு சில விஷயங்களை கசிய விடுவாங்க. இன்னொரு வகையில வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்தரப்பு சில விஷயங்களை கசிய விடும். அரசுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக சில விஷயங்களை கசிய விடும். அதையும் வந்து ஊடகங்களை தான் பயன்படுத்துவாங்க. எப்படி காவல்துறை பயன்படுத்துச்சோ அதே போல எதிர்த்தரப்பும் ஊடகங்களை பயன்படுத்தும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் டிஜிபி தரப்புல இருந்து வந்த அறிக்கையை நம்ம பார்த்தோம். காவல்துறை தரப்புல இருந்து வந்த அறிக்கை அது வந்து அப்படிப்பட்ட ஒரு தகவலே கிடையாது, இது மாதிரியான தவறான தகவலை வந்து சில ஊடகங்கள் வந்து ஒளிபரப்பியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் அதை கேள்வி கேட்கிறேன்.
நீங்களே சொன்னீங்க உங்க வாதத்திலேயே வந்து காவல்துறையிலிருந்து கசிய விடப்படும் சில தகவல்கள் அது அரசுக்கு ஆதரவாக இருக்கும், எதிர்த்தரப்பிலிருந்து கசிய விடப்படும் தகவல்கள் சில உண்மைக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு. பொள்ளாச்சியில வந்து நமக்கு கிடைச்சது எதிர்த்தரப்பு தகவல்கள் தான். நம்ம தான் நேரடியாக புலனாய்வு செஞ்சோம். நான்லாம் அந்த பொண்ணையே மீட் பண்ணேன்.
ஐயோ அடிக்காதீங்க அண்ணா, அடிக்காதீங்க அண்ணா, அடிக்காதீங்க அண்ணா அன்ற பொண்ணையும் மீட் பண்ண அது வந்து எதிர்த்தரப்பு கசிய விடப்பட்ட தகவல்கள். இங்க வந்து கசிய விடவே இல்லையே, கசிய விடவே இல்லையே.
இப்போ உள்நோக்கம் எங்கிருந்து வருது?
உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா ப்ரெஸ்ஸை பார்க்கறது கமிஷனர், ரைட்டா? அதுக்கப்புறம் நீங்க வந்து யார் இந்த சாரு யார் இந்த சாருன்னா இன்னைக்கு எடப்பாடி குத்திக்கிட்டு சட்டமன்றத்துக்கு வந்தார்ல, யார் இந்த சாரு யார் இந்த சாருன்னு அந்த மாதிரி குத்திக்கிட்டுலாம் பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா? பாலபாரதி சிபிஎம் மாநாட்டுல யார் அந்த சாரு அப்படின்னு அவங்க ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க, ரைட்டா? அவங்க ஸ்ரீமதி இஷ்யூவையும் கோட் பண்ணியே பேசியிருந்தாங்க. ஸோ இந்த யார் இந்த சாரு யார் இந்த சாரு இந்த கேள்வி எல்லாமே ப்ரெஸ் மீட் வந்து ஸ்ட்ரைட்டா வந்து கமிஷனர் கொடுக்குறாரு, ரைட்டா? ரெண்டாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் கொடுக்குது, மூணாவது டிஜிபி கொடுக்குறாரு. மூணு பேரும் டைரக்டாவே கொடுக்குறாங்க. அந்த மாதிரி யார் இந்த சாருன்ற மாதிரி இந்த சம்பவத்தோட ரிலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இவன் வந்து அந்த செக்ஷுவல் கொடுமைகளை வந்து ஏதோ குரூப்பா பண்ணல. அந்த பர்டிகுலர் சம்பவத்துல குரூப்பே கிடையாது. இவன் ஒண்டி தான் போய் பண்றான், இவன் ஒண்டி தான் எல்லாத்தையுமே பண்றான். இவனை செக்யூர் பண்ணிடுறாங்க. பாரதி ராஜான்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து உடனடியாக அவனை செக்யூர் பண்றாரு. அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணிட்டு திரும்பவும் செக்யூர் பண்றாங்க அவனை, ரைட்டுங்களா? அப்போ அவனோட செல்போன் எல்லாமே வெரிஃபைடு, எல்லாமே இது பண்றது. அவரோட நெருக்கமா இருந்தது மா சுப்பிரமணியம்னு ஒரு மினிஸ்டர், ரைட்டா? அவனோட அவரோட இவன் வந்து நெருக்கமா இருந்திருக்கான், ரைட்டா? அவரை வந்து இந்த சம்பவத்துல சம்மந்தப்படுத்த முடியாது. இப்ப யார் அந்த சாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா அவரை சம்மந்தப்படுத்த முடியும்னு ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டாலும் அப்ப கவர்னரை சம்மந்தப்படுத்த முடியும், ரைட்டா? அவரும் சார் தான், அங்க இருக்கிற ப்ரொஃபஸரும் சார் தான், அங்க இருக்கிற வாட்ச்மேனும் சார் தான், கிளர்க்கு வரைக்கும் சார் தான். அப்போ யார் அந்த சார்? மறுபடியும் அந்த கேள்வி வந்து, அதாவது இது வந்து பிரசாந்த் கிஷோர்ன்றவன் வந்து அதிமுகவுக்கு வியூக அமைப்பாளராக வரான். அதுக்காக அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டிஸ்கஷன்லாம் அவன் சொல்றான், இந்த இஷ்யூவை கேள்விப்பட்டு இந்த மாதிரி கொண்டு போங்க அப்படின்னு சொல்றான். உடனே ADMK IT wing வந்து அதை கொண்டு போகுது. அதை அண்ணாமலை வந்து பாராட்டுறார். ஒரு மாநில கட்சி தலைவர் வந்து இன்னொரு கட்சியுடைய ஐடி விங்கை பாராட்டக்கூடிய சம்பவமும் அங்கதான் நடந்தது. அதிமுகவுக்கு எனக்கும் பர்சனலா எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய நிலவரமும் வருது. ஸோ இந்த லீக்கேஜ் நீங்க கேட்ட மாதிரி இந்த லீக்கேஜ் வந்து எதிர்த்தரப்புல இருந்து நான் கேட்கிறேன், சம்பவம் நடந்து இத்தனை நாள் ஆச்சு, இத்தனை ஊடகங்கள் இருக்கீங்க, இத்தனை பேர் இருக்கோம், தமிழ்நாட்டோட தலைநகரத்தில் நடந்த ஒரு சம்பவம், இந்நேரம் ஒரு சாருன்னு ஒரு கேரக்டர் இருந்தா இந்நேரம் வெளியில வந்திருக்குமா வந்திருக்காதா? இப்போ காவல்துறை லீக் பண்ண மாட்டுது, ரைட்டா? அவங்க வந்து அப்படி இல்லைன்றாங்க, மறுக்கிறாங்க. அப்போ எதிர்த்தரப்புல இருந்து இன்னார் தான் அந்த சாருன்னு வெளியில வந்திருக்குல்ல. இப்போ பொள்ளாச்சி பாலியல் கொடுமையில இன்ன பொள்ளாச்சியுடைய விஐபி, அதிமுக விஐபியுடைய மகன் தான் அந்த சாருன்னு வெளில வந்துதா இல்லையா? காசின்னு ஒருத்தன் வந்து நாகர்கோவில்ல காம கொடூரம் பண்ணான், அவன் இண்டிவிஜுவலாக தான் பண்ணான், அங்க அங்கேயும் சாருன்றதெல்லாம் வரல. இவன் வந்து ஒரு செக்ஷுவல் மேனியாக் இவன், ரைட்டா? இவன் பண்றதே ஓரல் செக்ஸ் தான், டைரக்ட் செக்ஸஸ் கிடையாது. இவன் ஒரு செக்ஷுவல் மேனியாக்கு, திருநங்கைகளோட தொடர்புடையவன், மூணு மனைவிகள், நாலு மனைவி, அஞ்சு மணி வரைக்கும் போறான், ரைட்டா? ஒரு பிரியாணி கடை நடத்துறான், மாசுவோட ப்ரோக்ராம்ல எல்லாத்துலயும் கலந்துக்கிறான். அப்படிதான் இவனுடைய திமுக தொடர்பு.
அந்த லீக்கை பொறுத்த வரைக்கும் இப்ப வெறும் வந்து இன்னொரு நபர் இருக்கிறார் அப்படின்றது தொடக்கத்துல இருந்தே சொல்லி வர்றது. அதை வந்து அந்த ஊடகம் வந்து சொல்லியிருந்தா கூட அது புது செய்தி இல்லை அப்படின்னு எல்லாரும் கடந்து போயிருப்பாங்க. ஆனா அதோடு சேர்ந்து ஒரு புது செய்தியை அவங்க சேர்க்கிறாங்க. என்னன்னா, கைது செய்யப்பட்ட நபருக்கும் திருப்பூர்ல இருக்கக்கூடிய இன்னொரு நபருக்கும் இன்னொரு ஒரு குற்ற சரித்திரம் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கும் தொடர்பு இருக்கு, அந்த தொடர்பையும் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு இன்னொரு புது செய்தியை சேர்க்கிறாங்க.
சார் அவன் ஒரு கிரைம் அக்யூஸ்டு சார். அவன் மதுராந்தகத்தில் ஒருத்தனை கிட்னாப் பண்றான், கத்தி முனையில கிட்னாப் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு காசு வாங்குறான், மேலே பிரிட்ஜு மேலேருந்து போட சொல்றான் காசை. அப்படிலாம் சீன்ஸ் வந்து வருது சார். அவன் பக்கா கிரைம் சார், பக்கா பக்கா கிரைம். காசுக்காக வீடு புகுந்து திருடுற மாதிரி ஒரு ஆள் அவன், ரைட்டுங்களா? அவனுக்கு பல அக்யூஸ்டோட தொடர்பு இருக்கும். என் கேள்வி என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கும் அந்த திருப்பூர்ல இருக்கிறவனுக்கு என்ன சம்பந்தம்? ஏதாவது இருக்கா? ஏதாவது கால் டீட்டெயில்ஸ் இருக்கா? ரெக்கார்டு இருக்கா? அவனை சார்ந்தவங்க இந்நேரம் நீங்க கற்பனை, நான் கிரைம்ல நிறைய பார்த்தவன், இந்நேரம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, இந்நேரம் அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா வெளியில வந்துட்டு இருப்பான், வெளியில வந்திருப்பான், கண்டிப்பா வெளியில வந்திருக்கும்.
ஓ, இந்த அழுத்தம் வந்து அவனை வெளியில கொண்டு வந்திருக்குன்றீங்களா?
அழுத்தம், சமூக அழுத்தம் இல்ல, பெரிய அழுத்தம் இல்ல இது.
ம்.
நான் சீமான் போராடுறாரு, பாஜக போராடுது, அதிமுக எண்பத்தஞ்சு இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கு, தமிழ்நாடு முழுக்க எண்பத்தைந்து இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஸோ எல்லாருமே போராடுறாங்க. சிபிஎம் மாநாட்டில் குரல் வருது, சட்டப்பேரவையில குரல் வருது, சட்டப்பேரவையில அடுத்து குரல் வரப்போகுது, விவாதத்துக்குள்ள போகுது, கவன ஈர்ப்பு தீர்மானம் வரைக்கும் போகக்கூடிய இந்த இஷ்யூல உண்மையிலேயே அங்க ஏதாவது ஒரு ஸ்டஃப் இருந்தா அங்க லோக்கல்ல இருக்க ADMK காரனாவது வெளில கொண்டு வந்து சொல்லுவானா இல்லையா? அவன் ஒரு ஏரியால குடியிருக்கிறான், ஒரு ஏரியால பிரியாணி கடை நடத்துறான், அவன் ஒய்ஃப் அங்க துப்புரவு வேலை செய்யுது யூனிவர்சிட்டியில, அவன் போறான், உள்ள போறான், வர்றான், இதுக்கான ஆக்சஸ் எல்லாம் இருக்கு, பிரியாணி கொடுத்து உள்ள போனான்னு சொல்றாங்க, இப்படிலாம் இருக்கு. அப்போ இதுல உண்மையிலேயே ஒரு சார் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருந்தா இந்நேரம் வெளியில வந்திருக்கும்ல, எப்படியாவது வெளில வரும் தம்பி. இப்போ கொடநாடு கொள்ளையில கொள்ளை நடந்து போச்சு, கனகராஜ் செத்துட்டான், சயான் அடிச்சு போட்டாங்க, குற்றவாளிகள் எல்லாம் அதிமுக அமைச்சர் மில்லர் தான் தப்பிக்க விடுறாரு, எல்லாமே நடக்குது. ஆனா அங்கிருந்து எடுத்துட்டு போனது எது அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அப்போ அது டாக்குமெண்ட்னு வந்தது இல்லையா? கோ கோயம்புத்தூர் தினமலர் ரிப்போர்ட்டர் செல்வகுமார் அவர் சொன்னாரு, அவர் எழுதினாரு, டாக்குமெண்ட் தான் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு. அது இன்னைக்கு வரைக்கும் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்னு தானே போகுது. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மேத்யூ சாமுவேல் பிரஸ் மீட்ல சொல்லும்பொழுது டாக்குமெண்ட் தான் எடுத்துட்டு போனான்னு சொல்லிட்டு சயானும் வாளையார் மனோஜ் என்ற ரெண்டு அக்யூஸ்டும் மேத்யூ சாமுவேலோட சேர்ந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. ஸோ டாக்குமெண்ட் தான்ன்றது ப்ரூவ் ஆச்சுல. அப்போ கொடநாடு பங்களாவில் நள்ளிரவில் நடந்த கொள்ளையில சம்பந்தப்பட்டவன் செத்து போயிட்ட பிறகும் உண்மை வெளில வந்தது இல்லையா? அதுல மல்லிகா நல்லுசாமின்னு ஒரு ஒருத்தரோட காரு, அந்த கார் தான் இடிக்குது, இடிச்சுதான் அவன் சாவுறான். ரைட்டா? அதை வச்சு நிறைய ஊடகவியலாளர்கள் பேரம் பேசி நிறைய அமௌண்ட்லாம் கறந்துருக்காங்க. ஆனா மல்லிகா நல்லுசாமியோட காரு இடிச்சுதான் அவன் இறந்தான்றதை நக்கீரன்ல அன்னைக்கே நம்ம பதிவு பண்ணோம். பேட்டியோட, அந்த டிரைவரோட பேட்டியோட மல்லிகா நல்லுசாமி வீடு வரைக்கும் போய் எடுத்து நம்ம பதிவு பண்ணோம். ரைட்டுங்களா? இதுதான் வந்து உண்மைகளை யாரும் மறைக்க முடியாது. உண்மைகள் என்றானாலும் வெளியில வரும். ரைட்டா? உண்மை அணுகுண்டை விட வலிமையானது. அப்போ உண்மை இல்லாத ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு இது ஒரு பொள்ளாச்சி பயங்கர மாதிரி அந்த வார்த்தைகள்லாம் எடப்பாடி இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்களை பெற்ற தாய்மாரும் பத பதபதைப்புடன் இருக்கிறார்கள் அப்படின்ற வார்த்தை வந்து பொள்ளாச்சி வார்த்தை. அது நம்ம யூஸ் பண்ண வார்த்தை, நக்கீரன்ல யூஸ் பண்ண வார்த்தையை ஒரு இன்னைக்கு எக்கோ பண்றாரு.
நீங்க பேசும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து இடங்கள்ல பயன்படுத்தினீங்க. அவன் ஒரு கிரிமினல், குற்றம் சுமத்தப்பட்ட நபர், கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் ஒரு கிரிமினல் கிரிமினல். மக்களிடமிருந்து இயல்பா ஒரு கேள்வி வரும், அப்படிப்பட்ட கிரிமினலுக்கு அமைச்சரோடு என்ன வேலை?
அது தவறு, அது மாசுடைய தவறு, மிகப்பெரிய தவறு. கிரிமினல்ன்றது வந்து நான் சொல்றது இந்த குற்றச்சாட்டுனா குற்றம் சாட்டப்பட்டவர்களை இங்கிலீஷ்ல அக்யூஸ்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கிரிமினல் கிடையாது. இவன் வந்து சொத்துக்களை அபகரித்து கொள்ளையடித்து ஏமாற்றக்கூடிய ஏமாற்று பேர்வையை தான் கிரைம்னுவாங்க. Law and order accused, crime அக்யூஸ்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவன் வந்து கிரைம். இவனை வந்து இவ மாசு வந்து பக்கத்துல வச்சிருந்தாரு, அவரு ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் இவன் பக்கத்துலயே நிற்கிறான், அவன் வாக்கிங் போகும்போது இவ இவன் பின்னாடியே போய் மெஷர் பண்றான், மொட்டை மாடியில எட்டு போட்டு வாக்கிங் போடும்போது மெஷர் பண்றான். மாதிரி படங்கள் இன்னைக்கு வந்து ஒரு அவனோட ஃபேஸை நீங்க போட்டீங்கன்னா கூகுளில் அவன் தொடர்பான படங்கள் எல்லாமே வந்துடும். அந்த ஃபேஸ் ரீடிங் இருக்கு இல்லையா, அது மூலமாக தான் இந்த படங்கள்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரிலாம் மாசுவுக்கு அவன் வந்து நெருக்கமா இருந்திருக்கான், போயிருக்கான், வந்திருக்கான் அப்படின்றது உண்மை. ஆனா அதுதான் சாருன்னா எப்படி நீ நீங்க எப்படி ப்ரூஃப் பண்ணுவீங்க? இப்போ பொள்ளாச்சியில வந்து நாங்க ப்ரூஃப் பண்றோம், பொள்ளாச்சி விஐபியோட பையன்தான் அப்படின்றது ப்ரூஃப் பண்றோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ அவனை என்கொயரி கூட எடுக்கல. அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த கேஸ் போய்.
இன்னைக்கு வரைக்கும். அதுக்கு முன்னாடி அவன் வந்து சுரேகான்னு ஒரு கல்லூரி மாணவிய கல்லூரி மாணவி அவன் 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 குரூப் செக்ஸ் பண்ணும்போது தப்பிச்சு ஓடி குதிச்சு எதிரில் வர வண்டி மோதுது. பத்தொன்பது வயசு மாணவி கோவையில, அந்த பொண்ணு செத்து போகுது. அதை காம்பன்சேட் பண்ணிடுறாங்க. அந்த எதிர்க்க வந்த கார் வரைக்கும் போய் செட்டில் பண்ணிடுறாங்க. அவங்க அப்பாலாம் கையெடுத்து தொழுது அழுதாரு, எங்களை விட்டுருங்கன்னு. ஏன்னா ADMK ஆட்சி, ADMK ஆட்சி. அந்த மாதிரி இங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் ஸ்ரீமதி விஷயத்துல நான் போகாத ஹைட்டே கிடையாது. அவ கூட படிச்ச மாணவிகளுடைய வாக்குமூலம் எல்லாத்தையுமே எடுத்தேன். அவ சாவது சாவறதா சொல்லப்படுற டைமுக்கு முன்னாடி துணி துவைச்சு சந்தோஷமா தண்ணி தெளிச்சு விளையாடிக்கிட்டு இருந்தா, புஸ்தகங்களை பைண்ட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்றத அவங்களுடைய வாக்கு மூலமாவே எடுத்து, ரகசிய வாக்கு மூலமாவே எடுத்து அதை நக்கீரன்ல பதிவு பண்ணோம். ரைட்டா? இது வந்து இங்க ஸ்ரீமதியில, இந்த ஆட்சியில, ரைட்டா? இது வந்து ADMK ஆட்சியில. ஸோ இதை தான் நம்ம கிரிமினல்னு சொல்றோம். ஸோ இந்த கிரிமினல் இதுல சம்பந்தப்பட்டிருக்கான் அப்படின்றது வந்து வெளியில வந்துகிட்டே இருந்தது. அந்த மாதிரி இதுல வந்து ஃபேஸ் டீட்டெயில்ஸ் வச்சு அவன் மாசுவோட சில ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி படங்கள்லாம் வருது. திமுக விஐபிகளோட கலந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி படங்கள்லாம் வருது. ஆனா அவங்க யாராவது இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆயிருக்காங்களா? பர்டிகுலர் ஏழு நாற்பது மணிக்கு நடந்த இந்த பாலியல் பலாத்காரத்துல எந்த திமுக காரனாவது இன்வால்வ் ஆயிருக்கானா? இவன் இன்வால்வ் ஆயிருக்கான். இவனுக்கு ட்ராக் ரெக்கார்டு என்ன? கிரிமினல் வழக்குகள். அந்த ட்ராக் ரெக்கார்டு தானே போகுது இது. அதுதான் மேட்ரு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.